பழைய சோறு வடகம் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குங்க? நான் சின்ன வயசுல இருக்கும் போது பழைய சோறுலாம் மீந்திருந்தா கொட்ட மாட்டாங்க. யூகேல நல்ல வேலைங்களா நம்ம வீட்லயும் பழைய சோறு இருந்துச்சு.
இது எது கொட்டணும்? நான் மிக்சியில அரைச்சு வத்தல் பண்ணிடுறேனே.
எனக்குமே இந்த பிஜிஎம் தாங்க ஞாபகம் வந்துச்சு. நல்லா பழைய சாதத்துல தண்ணி இருத்துட்டு சீரகம் வரமிளகா போட்டு அரைச்சாச்சு. கொஞ்சம் பகுமானமா இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இந்த ஐசிங் இந்த கோன்ல ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாங்க. ஆனா சரி வரல. நம்ம ட்ரெடிஷ்னலா எப்படி வைப்பாங்களோ அது மாதிரி தான். ஏன்னா நார்மல் ஜவ்வரிசி வடகம் வந்து அந்த கூழ் மாதிரி காய்ச்சி ஒரு ஸ்பூன்ல வந்து ஊத்துவோம். அப்புறம் என்ன, பழைய நினைவுகளோட டெய்லி காவ காக்க வேண்டியதுதான் காயற வரைக்குமே. பாட்டி ஜவ்வரிசியில அந்த கூழ் வடகம் காய்ச்சுவாங்க. அது வந்து கொஞ்சம் லிக்விடா கூழ் மாதிரியும் இருக்கும். அதுக்கப்புறம் முறுக்குல புளியிற மாதிரியும் இருக்கும். காலைல 7 மணிக்கே மொட்டை மாடியில போய் புளிய ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் ஒரு நாள் கழிச்சு அதுல தண்ணி தெளிச்சு அதை எடுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வைக்க மட்டும்தான் அலோடு, முறுக்கு வழக்குல புளிய அலோடு. முறுன்னு பொரிஞ்சு வந்துருந்துச்சு.
இல்ல.
நீங்க சின்ன வயசுல வடகம் காய போட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? காக்காக்கு பதில் நீங்க உட்காந்துருப்பீங்க இல்லையா? கமெண்ட்ல போடுங்க. அடுத்த vlogல மீட் பண்ணலாம். டாடா, பாய் பாய்.